மக்களுக்கும் பெரும் மகிழ்ச்சி ஊட்டும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். இன்று ஆண்டவராகிய மெசியா என்னும் மீட்பர் உங்களுக்காக தாவீதின் ஊரில் பிறந்திருக்கிறார். அப்படி சொல்லிட்டு போயிட்டா கஷ்டம். எங்க பிறந்தாரு, எதை பிறந்தாருன்னு இந்த ஏழைப்பாழ மக்கள், எளிய மக்கள் கண்டுபிடிக்க முடியாது. அதனால தான் சுலபமா கடவுள் ஒரு சூட்சமா சொல்றாரு. எந்த குழந்தை கந்தையில் சுத்தி படுக்க வைக்க இடமில்லாமல் தீவன தொட்டியில், மாட்டு தொட்டியில் கிடைத்திருக்கிறதோ அதுவே உங்களுக்கு அடையாளம் என்றார். அருளிய சொல்லலாமா? குழந்தையை துணிகளில் சுற்றி தீவன தொட்டியில் கிடத்திருப்பதை காண்பீர்கள், இதுவே உங்களுக்கு அடையாளம். எனவே அங்கிருந்த எளிய மேய்ப்பர்கள் மாட மாளிகைகளுக்கு போகாமல், அரண்மனைகளுக்கு செல்லாமல், எம்எல்ஏ எம்பி வீட்டுக்கு செல்லாமல், மோடி டாடி வீட்டுக்கு செல்லாமல் குடிசைகளையே தேடி போனார்கள். இந்த உலகின் மீட்பர் குடிசைகளில் பிறந்திருக்கிறார். அதிலேயும் எந்த குடிசை என்றால், எந்த குடிசையில் மாட்டு தொழுவம் இருக்கிறதோ அந்த குடிசை. அதிலேயும் சிறப்பாக எந்த மாட்டு தொட்டியில் குழந்தை அனாதையாய் படுத்துகிறதோ அந்த குழந்தைதான் என் மெசியா என்று உணர்ந்து கொண்டார்கள். தூதர் சொன்ன ஒரு சில நிமிட பொழுதுல அல்லது ஒரு நாளுக்குள்ளாக இந்த மெய்ப்பர்கள் இந்த எளிய குழந்தையை கண்டுகொண்டார்கள். இந்த குழந்தைக்கு தாய்மாமன் இல்லை. இந்த குழந்தைக்கு பிறந்த உடனேயே பழைய துணியாவது கொண்டு வந்து போறதுக்கு வேற எந்த உறவுகளும் இல்லை. ஆகவே நிர்வாணமாய் இருக்கிற அந்த குழந்தையை தன் தாய் தன்னிடத்திருந்த ஒரே ஆடையை கிழித்து அந்த ஆடையில் குழந்தையை சுத்தி அதை படுக்க வைப்பதற்கு இடமில்லை. தேடுகிறார். அங்கு இருந்ததிலே கொஞ்சம் சுத்தமான இடம். ஏற்கனவே மாடு நக்கிட்டு போயிருக்குது. அதை கொஞ்சம் வைக்கோல்ல தொடச்சி அதில் குழந்தையை கிடத்துகிறார். தாய்மாமன் தொட்டில் கொண்டு வரவில்லை. எந்த உறவுகளும் தொட்டில் போட ஆட்கள் உறவுகள் இல்லை. தாய்க்கு மாற்று துணி இருந்தால் கூட யானை கட்டியாவது படுக்க வைத்திருப்பார். மாற்று துணியும் இல்லை. இப்படி எளிய கோலத்தில் பிறந்த இந்த எம்பெருமான் இயேசுவை என் போன்ற எளியவர்களுக்கு கடவுள் எளிதில் கண்டுபிடிக்க ஒரு சான்றை கொடுத்தார். அந்த சான்று தான் எந்த குழந்தை கந்தையில் சுத்தி தீவன தொட்டியில் கிடைத்திருக்கிறதோ அந்த குழந்தை உலகின் மெசியா. அல்லே சொல்லவா? இந்த முன்னணை அப்படின்னு இருக்கும் பழைய பைபிள்ல. முன்னணைன்னா என்ன அர்த்தம்னா, பிரைமரி பிளேஸ்னு அர்த்தம், முதன்மையான இடம்னு அர்த்தம். முதன்மையான இடமா அது இல்லை, கடைநிலை இடம்.